நான் ஏங்க பதட்டப்படுறீங்க, இருங்க பேசுவாங்க அப்படின்னா அவர் டென்ஷன் ஆகி மைக்கு தூக்கி வச்சுட்டு போயிட்டார். இதுதான் நடந்துச்சு. இதை வந்து அவங்க அப்படியே போட்டாங்க. அவர் எதையுமே கேட்காம கண்ணா பின்னான்னு கத்திட்டு கடைசி நிமிஷத்தில் தூக்கி அடிச்சுட்டு அவர் போயிட்டார். அதுக்கப்புறமா அவர் வந்து திருப்பி ஒரு சின்ன சின்ன சண்டை போச்சு. சண்டைனா சட்டை கிழியும், அரசியல்னா சண்டை வரும், இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தது பார்க்கணும். அப்போ வந்துட்டு அடுத்த இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு வீட்டில் உட்காந்துட்டா இருக்க முடியும். நான் 1.75 மணி நேரம் பேசினேன், நான் அப்படி பேசினேன், நான் இப்படி பேசினேன், அதெல்லாம் பார்க்கல, இத்தினூண்டு ஒரு நிமிஷம் பேசினதை மட்டும் கேட்குறீங்க, அதை வெட்டி ஒட்டப்பட்டது. அது முதல் நாளே சொல்ல வேண்டியதானே? ஏன் 10 நாள் 4 6 நாள் ஒரு வாரம் கழிச்சு அதுக்கப்புறம் ஒட்டி ஒட்டப்பட்டது? நீங்கள் முதல்ல நீங்கள் பேசும்போது ஆமாம் நான் பேசினேன், அது 1.75 மணி நேரம் நான் பேசினேன், இத்தனை பேர் வந்து என் கட்சியில் இணைஞ்சாங்க, என் தலைமைனாங்களா, அதுவே தவறு. அப்போ நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு வந்து எடுத்துங்க, முதல்ல எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யுங்க, இப்போவே வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமையராக உட்காருங்க, அப்போ கேளுங்க பதில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரா இல்லை திமுக எம்எல்ஏவா பண்ருட்டி தொகுதி, இதை முதல்ல எங்களுக்கு தெரியணும். சும்மா அதாவது இதெல்லாம் மடை மாற்று வேலை, திசை திருப்புறது. நீங்கள் பண்ண தப்புக்கு அது நீங்கள் நினைக்கல இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பேக் ஃபயர் ஆன். முதல்ல நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சீனை போட்டீங்க. உங்களை போட்டு அடி அடி நடிக்கிறதுல இப்போ வந்து அப்படியே உல்டா பண்ணி ஒரு திசை திருப்பிட்டு இருக்கீங்க. அண்ணங்கிட்ட போயிருக்கு விஜய் அண்ணாட்ட. விஜய் அண்ணா ஒரே வார்த்தையில் இதை விட்டுருங்க, அதாவது தலைமைகள் பேசியிருக்காங்க, அது ஆனந்த் அண்ணா பேசினாரா, ஜான் சார் பேசினாரா, யார் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் இதுதான். அது என்ன அப்படின்னா,
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
எப்படி பிரதர் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர்.
இந்த சுச்சுவேஷன்லேயே நல்லா இருக்கீங்கன்னு சொல்றது அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்கு.
ஏன் என்னாச்சு?
இல்லை, சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனல் விவாதத்தில் நீங்கள் வந்து கலந்துருந்தீங்க.
சமீபத்தில் நேற்றுக்கு தான்
ஓகே, கலந்துருந்தீங்க. அதில் ஆப்போசிட்டில் பேசினவங்க உங்கள் முகத்தில் மைக்கை தூக்கி எறிஞ்சிட்டு பேசின போன ஒரு வீடியோ வந்து பெரிய லெவலில் வந்து வைரல் ஆயிருந்தது. தற்பொழுது அந்த தொலைக்காட்சியில் அந்த சேனல் அந்த வீடியோ வந்து இல்லை, அதையுமே வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணிட்டாங்க, என்ன நடந்தது அன்று?
பிளாக் பண்ணிட்டாங்களா? ஓகே, ஒன்றுமில்ல. அது தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிற ஒரு பேர் கண்ணதாசன் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு மாநில செயலாளர் இருக்கார் போல இருக்கு. அவர்களுக்கும் நமக்குமான ஒரு டிபேட், ஜென்ரல் டிபேட்டு கூப்பிட்டுருக்காங்க. முதல் நாளே கூப்பிட்டு வர முடியல, இரண்டாவது நாள் வந்தார். அவர் ஏதோ வேலையில் இருந்தார், அடுத்த நாள் வச்சுக்கலாம்னு சரின்ட்டோம். உட்காந்து பேசும்போது அவர் வந்து இப்படி ஒரு வாழ்வுரிமை கட்சியோட திமுக எம்எல்ஏ velmurugan அண்ணன் வந்து கொடுத்துருக்காரு இல்லையா ஒரு பேட்டி, அதுதான் மிக வைரலாக 10 நாளாக போயிட்டுருக்குல்ல, தமிழக மக்களை பற்றி பேசினது. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன, ஏன் இப்படி பேசினார், இதை வந்து தவறாக இல்லாமல் அவர் மன்னிப்பும் கேட்க மாட்டாருன்னு சொன்னாருன்னு. இதுக்கு என்னென்னா, அவர் வழக்கம் போல் கட்சியோட இருக்கிறனால முட்டு கொடுத்தாரு. அவர் சொன்னதில் தவறு இல்லை, 1.75 மணி நேரம் பேசினார் அப்படி இப்படின்னு அவர் ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் அப்படியே பேசிட்டே இருந்தார். முடித்தோடனே என்ன சார் அவர் தவறு இல்லைன்னு சொல்கிறாரு, இதை பற்றி உங்கள் கருத்து வழக்கமான டிபேட்டில் கேட்குற மாதிரி தான் கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்கள் கட்சி தலைவர் யார், இதான் என்னோட முதல் கேள்வி அவர்கிட்ட. வேல்முருகன், முத்தமிழறிஞர் எங்கள் அண்ணன் வேல்முருகன் அப்படி இப்படின்னு அவர் சொன்னார்.
அப்போ வந்து இது திமுக எம்எல்ஏன்ற ஒரு பதவி வாங்கியிருப்பார், அதை பற்றி இன்னும் உங்கள் கருத்து என்ன, யார் சொன்னாங்க என்னென்னு ஒரு சட்டப்படி எலெக்ஷன் கமிஷனோட பைலா பிரகாரம், அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரகாரம் ஒரு மனிதர் 2 கட்சியில் ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ அவர் உதயசூரியன் சின்னத்தில் நின்னார் அப்படின்னாலே அவர் மெம்பர் ஆனால் தான் ஒரு கட்சியில் நிற்க முடியும், எலெக்ஷனில் நிற்க முடியும். இதுதான் வந்து ரூல். அப்போ ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாரு, அதை தான் நாமினேஷன் பண்ணியிருப்பார். அது மூலமாக உதயசூரியன் நின்று ஜெயிச்சு எப்படி மு க ஸ்டாலின் என்கிற நான் அப்படின்னு பதவி ஏற்றுக்கிறாங்களோ அது போல் ஒரு ஒரு எம்எல்ஏவும் பதவி ஏற்றுப்பாங்க, உறுதிமொழி ஏற்றுப்பாங்க. அந்த உறுதிமொழி ஏற்றுக்கும் போது எலெக்ஷன் கமிஷனில் ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, இவர் இந்த தொகுதியின் எம்எல்ஏ, இந்த சின்னத்தில் நின்று போட்டியிட்டு இவ்வளோ வாக்குகளில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக பதவியேற்கிறார் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதில் அதுதான் இருக்கும். இதை தான் நான் ஆரம்பித்து கேட்க ஆரம்பித்தேன். இதுக்குள்ளே வந்து அவர் பயங்கர டென்ஷன் ஆகி கண்ணாப்பினான்னு கத்தி லூசு பயல, நீங்கள் அப்படி நீங்கள் இப்படி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீங்கள் அதை பண்ணுறீங்க, நீங்கள் விஜய்க்கு சோம் என்னெல்லாமலும் நான் ஏங்க பதட்டப்படுறீங்க, இருங்க பேசுவாங்க அப்படின்னா அவர் டென்ஷன் ஆகி மைக்கு தூக்கி வச்சுட்டு போயிட்டார். இதுதான் நடந்துச்சு. இதை வந்து அவங்க அப்படியே போட்டாங்க. அது ஏதோ போச்சு, இப்போ ஏதோ பிளாக் ஆகிடுச்சின்றீங்க, தெரியல, கேட்டு தான் பார்க்கணும். எப்போ பிளாக் பண்ணாங்களோ எனக்கு தெரியாது. ஏதோ வைரல் ஆச்சுன்றீங்க, பரவாயில்ல, பார்த்துட்டு கேட்டிருக்கீங்க. நேற்றுக்கு போட்டது இன்றைக்கே கேட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல. அது பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, அது ஒரு கோபத்தின் வெளிப்பாடு. அவருக்கு என் கேள்விக்கு அவர்கிட்ட பதில் இல்லை, அந்த கேள்வியை தாண்டி வர முடியல அவரால். ஸோ அந்த
இல்லை பதில் இல்லை அப்படிங்கிறது ஓகே, அது விவாதத்தில் இயல்பாக நடக்கிறது தான்.
இல்லை, அது உண்மை, அது உண்மை.
பட் மைக்கை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறதுங்கிறது எந்த மாதிரியான செயல்?
அதை நீங்கள் அவ்வளோதான் கேட்கணும். இதுதான் வந்து தமிழர் பண்பாடு, தமிழன் கலாச்சாரத்தையும் தமிழரோட நலன்களையும் தமிழர்களோட இதையும் மீட்டெடுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட ஒரு மாநில செயலாளர் செய்யும் செயல். இதுலேருந்து அவங்களோட தமிழக மக்கள் மீது எவ்வளோ ஒரு தமிழக கலாச்சாரத்து மீது எவ்வளோ ஒரு இது. ஒரு சக மனிதன் பேச வந்திருக்காங்க, உட்காந்துருக்கீங்க, ஒன்று நீங்கள் பேச்சே எடுத்துடக்கூடாது, இல்லைங்க டிபேட்டுக்கு நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லியிருக்கணும். வந்துட்டு அந்த இடத்துல அசிங்கப்படுத்தக்கூடாதுல்ல. நீ எல்லாம் யார், நீலாம் ஒரு லெட்டர் பேடு கட்சி, உங்ககிட்டங்களாம் நான் பதில் சொல்லணுமா, நீ எனக்கு அறிவுரை கொடுக்குறியா, நாங்கள் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, யாரை வேணாலும் இருக்கட்டும் சார், இப்போ நான் இருக்கிறேன், நாளைக்கு மோடிஜியே வராரு வச்சுப்போமே ஒரு உதாரணத்துக்கு, நானும் அவரும் உட்காந்து ஒரு பேட்டி எடுக்கிறோன்னா அதுக்கான மரியாதை இருக்குது, புரியுதுங்களா? இன்றைக்கி நான் சாதாரண ஆளாக இருக்கலாம், நீங்கள் எனக்கு பெரிய ஆள், நீங்கள் எனக்கு பேட்டி எடுக்கிறீங்க, நாளைக்கு நான் பெரிய ஆள் ஆகலாம், அப்போ கூட அந்த பேட்டி கொடுக்குற ஒரு மரியாதை இருக்குல்ல. அவர் எதையுமே கேட்காம கண்ணா பின்னான்னு கத்திட்டு கடைசி நிமிஷத்தில் தூக்கி அடிச்சுட்டு அவர் போயிட்டார். அதுக்கப்புறமா அவர் வந்து திருப்பி ஒரு சின்ன சின்ன சண்டை போச்சு. ஓகே, இதெல்லாம் நம்ம அரசியல் சார், சண்டைனா சட்டை கிளியும், அரசியல்னா சண்டை வரும், இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தது பார்க்கணும். அப்போ வந்துட்டு அடுத்த இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு வீட்டில் உட்காந்துட்டா இருக்க முடியும். நம்ம வேலை என்ன, விஜயண்ணாக்காக பேச வந்துருக்கிறோம். என்ன ஆனாலும் நான் விஜயண்ணாக்காக பேசுவேன், எவ்வானாலும் என்னை இன்னும் பண்ண முடியாது, தடுக்க முடியாது, எழுதி வச்சு சொல்கிறேன்.
பயப்பட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா? உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் விவாதத்தை முடிச்சுட்டு வந்ததன் பிறகு ஏதாவது மிரட்டல் அந்த மாதிரி ஏதாவது வந்ததா?
அதெல்லாம் எதுவும் இல்லை சார், அப்படிலாம் எதுவும் கிடையாது. அந்த ஹீட் ஆஃப் the moment அதை ரொம்ப நான் பெருசுப்படுத்தி ஒரு பப்ளிசிட்டி தேடுறதுக்காகலாம் சொல்லி பெருசுப்படுத்தணும்னு நினைக்கல.
அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் அவர் பண்ணது இதுதான், இதுதான் நடந்த உண்மை. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் காணொலி பார்த்தனால இதை கேட்குறீங்க. அது ஒரு 10-12 நிமிஷம் வந்துச்சு, அவ்வளோதான். அந்த டிபேட்டே முடிஞ்சிருச்சு. அவர் ஒரு 6-7 நிமிஷம் பேசினார், நான் ஒரு 3 நிமிஷம் தான் பேசினேன், தூக்கி அடித்தார். அதுக்குள்ளே ஒரு ஒரு சின்ன ஒரு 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 அந்த இடம் வந்து ஒரு சரியான சூழ்நிலை இல்லை, அவ்வளோதானே தவிர மற்றபடி அவர் என்ன தாக்க வருதோ மற்ற மாதிரியான இதெல்லாம் எதுவுமே கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. அவர் ஒரு கோபம், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்வி நியாயமான கேள்வி, அந்த கேள்வி சட்டப்படி கரெக்டான கேள்வி. அதை அவர் எதிர்பார்க்கல. இவன் வேற ஏதோ சொல்ல வர போகிறான், எப்படி இவர் அப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம்னு கேட்பான்னு நினச்சா, நான் எடுத்தோடனே ஒரு ஃபஸ்ட்டு ஒரே கேள்வியில் பாயிண்டில் பிடிச்சோடனே அது அவர் இயலாமை அந்த கோபத்தை காமிச்சுதான். இது நடக்குது சகஜம் தானே, அதனால தூக்கி அடிச்சுட்டு போயிட்டாரு, அவ்வளோதான். மற்றபடி மிரட்டலாம் ஒன்றும் கொடுக்கல. மிரட்டல் கொடுக்கறதுக்கு என்ன, அவங்க ஒரு கட்சினா நாங்களும் ஒரு கட்சி, அவங்களுக்கு ஒரு பாரம்பரியம்னா எங்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது. நாங்களும் ஜல்லிக்கட்டு புரட்சிலேருந்து வந்தோம் இளைஞர்கள். நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் இன்ஃபேக்ட் பார்த்தோன்னா ரொம்ப மகிழ்ந்து இருக்கிறது என்னன்னா, சில நாட்களாக பேசாமல் இப்போ வந்து நான் பேசும்போது கீழே வந்த கமெண்ட்லாம் பார்த்தா, அண்ணா எங்கண்ணா போயிட்டீங்க, உங்களை பார்க்க முடியலன்னு இந்த அளவுக்கு என் மேலே ஒரு மதிப்பு மரியாதை பாசம் வச்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது.
பிரபல தொலைக்காட்சியில் அங்கேயும் ஒரு விவாத நிகழ்ச்சியில் விஜய் அவர்களை நீங்கள் வந்து நேராக மீட் பண்ணி செஞ்சி ராமச்சந்திரன் இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றி பேசுனது வந்து பொய் அப்படிங்கிற மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து போர்ட்ரேட் பண்ண பார்த்தாங்க. அதுக்கு உண்டான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு விஜய் அவர்களை நீங்கள் எப்போ சந்திச்சிங்க, என்ன விதமான விஷயங்கள்லாம் போச்சு,
இது வந்த 2 நாள் வந்து என்னமோ நம்ம சைடில் சுற்றி சுற்றி அடி இல்லை. அது வந்து அதை நான் பெருசு பெருசு பேசக்கூடாதுன்றா நான் சில நாள் பல நான் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதை நான் இது வரைக்கும் சொன்னதில்லை வெளியில், அது சொல்லவும் விரும்பலை. ஆனால் அது ஒரு 3 பேருக்கு மட்டும் தெரியும். எனக்கு, ஆனந்தண்ணனுக்கு, விஜய் நாக்கு 3 பேருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம். அது நானாக சொன்னால் பப்ளிசிட்டி, அது அவங்க சொல்லும்போது அது நியூஸ். அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். ரெண்டாவது இது வந்து ஒரு பர்சனலாக அவர்கிட்ட உட்காந்து பேசினது கிட்டத்தட்ட ஒரு சொல்லிட்டேன் நான் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுல, 1.75 மணி நேரத்துக்கு மேலே பேசிட்டேன். அதை வேறு கரெக்டாக அதை மட்டும் கட் பண்ணி thanthi tv யில் தனியாக போட்டாங்க. அது பசங்களும் நிறையா ஃபோன் அடித்து கேட்டாங்க, ஆனால் ஒரு ஃபோட்டோக்காக நாங்கள் நிற்கிறோம் எப்படின்னா அவங்களுக்குன்னாங்க. இது வந்து 2 பேருக்கு இந்த மூலமாக நான் நன்றி சொல்லணும். ஒன்று கடவுளுக்கு, இன்னொன்று விஜய் ஆனந்தனாக்கு. அவர் இல்லைன்னா நான் அவரை மீட் பண்ணிருக்க முடியாது, பேசியிருக்க முடியாது. ரொம்ப தங்கமான மனுஷங்க அவருக்கு. அரசியல் அதான் சொல்கிறேன்ல, 2026க்கு அப்புறம் தமிழ்நாடு ரொம்ப செழிப்பாக நல்லா இருக்குன்ற ஒரு நம்பகத்தன்மையை எனக்கு அப்பையிலேருந்தே தெரியும். அதனால தான் விஜய்னா அதை ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
யார் ஆட்சிக்கு வந்தா? இல்லை, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் படி விஜய் அவர்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நான் யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்? அப்புறம் அது டிஃபால்ட்டாக தெரியும் அவங்களுக்கு. நான் வந்து பேர் சொல்லி சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. நான் தப்பி தவறி பேரை மாற்றி சொன்னா கூட, ஆனால் நீ மாற்றி சொல்லிட்டேனா இவருக்கு நீ சொல்லணும்னா அவங்களே ஆடியன்ஸே எனக்கு நண்பர்கள் பார்க்குற நண்பர்களே எனக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம மேலே ஒரு இது வந்துருச்சு. அதனால் அது ஒரு பர்சனலான ஒரு இதுங்க, அதை நம்ம எதுவும் வெளியில் சொல்ல முடியாது. அது நான் ஏன் சொல்ல வேண்டிய காரணமாச்சுன்னா, ஒரு கேரக்டர் அசாசினேஷன் நடந்துருச்சு. இந்த கேரக்டர் அசாசினேஷன் நடக்கக்கூடாது அவருக்கு. அது ரொம்ப தப்பான ஒரு ப்ரோட்ரேயிங் ஆஃப் அ கேரக்டர் அவர். ஏன்னா மற்ற எதுவாக நமக்கு தெரியாது. நான் கண்ணுக்கு நேர ஒருத்தரை எப்படி அவர் விருந்தோம்புறான்றதை நான் பார்த்துட்டேன். அப்போ அந்த இடத்துல அதை நான் அமைதியாக இருந்தேன்னா நான் அவருக்கு செய்யும் துரோகம். என் மனசாட்சி என்னை உறுத்தியது. எனக்கே தெரியாது, அவர் சொன்ன கோபத்தில் அந்த ஃப்ளோவில் அடிச்சிட்டேன் நான். இது தவறுங்க, இது இப்படி இல்லைங்க, நான் எழுதி தரேன்னு எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு இல்லையா நெறியாளர், நம்ம ஆங்கர், ஐ மீன் நிறைய ஆசிரியர் கொடுக்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது, ஐயோ ஃப்ளோவில் சொல்லிட்டேனோ, நம்ம தான் ஃப்ளோவில் சொல்லிட்டோமோ, ஐயோ என்னடா அப்படின்னு ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. ஆனந்த் அண்ணன் தப்பாக எடுத்துக்க மாட்டாருன்னு நான் நம்புகிறேன். அதான் என்னால் சொல்ல முடியும்.
ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்னதான் போர்ட்ரேட் பண்ண வந்தாங்க? செஞ்சி ராமச்சந்திரன் அப்படிங்கிற பேர்லாம் அடிபட்டுச்சு.
இல்லை, அவர் ஏதோ மீட் பண்ணதாகவும் அவர் அவரை மதிக்கலைன்ற மாதிரியும் அவரை வந்து ஒரு கீழ்த்தனமாக, அதாவது வந்து ஒரு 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 ரொம்ப இதுவாக அவரை வந்து நடத்தியதாகவும், அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு இது பண்ணுறாரு விஜய், எல்லாரையும் ஹியூமிலேட் பண்ணி அமிச்சா மாதிரியும், அது மாதிரிலாம் என்னெல்லாமலாம் அவர் பிரகாஷ், நக்கீரன் பிரகாஷ், இது மறைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாமே லெட்ட வெளிச்சமாக live ல ஓடுனது, அது வீடியோ கூட கிடையாது, live ஆக்சுவலி live டிபேட்டில் அப்படின்னு சொல்லி அவர் பேசின விதங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு இது. அது இது என்ன இவங்க இதுதான் இது வேலை. இது விஜயகாந்துக்கு பண்ணாங்கல்ல, விஜயகாந்த் கேப்டனுக்கு பண்ணாங்கல்ல, அதை தான் இப்போ இவங்க இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க விஜயநாக்கு. அப்போல்லாம் நான் கிடையாது, காலேஜ் படிச்சிருந்தா எனக்கு தெரியாது. இப்போ அப்படி கிடையாது, இப்போ எங்களுக்கு தெரியும். நான் பேசுவேன், எவன் தடுத்தாலும் எவன் சொன்னாலும் விஜயநாக்கு நான் நின்று பேசுவேன்.
இல்லை, அப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு அதை பண்ணாங்கன்னா
இல்லைங்க, அது கேரக்டர் அசாசினேஷனுங்க. அவர் அப்படி, அவர் வந்து குடிகாரரு, போதையிலே 24 மணி நேரம் இருப்பார், அவர் அப்படி அவர் இப்படி, இதை பாருங்க வளர்றாரு, இப்படி இருக்காரு அப்படி இருக்காரு சொல்கிறாருல, இறந்து போயிட்டார்.
இப்போ இறந்தே போயிட்டாரு.
இறந்ததுக்கு அப்புறம் தானே எல்லாரும் உட்காந்து அவரை பருவ இல்லைன்னு ஒப்பாரி வைக்கிறீங்க. ஏன் அந்த அப்போது உண்மை என்னன்னே தெரியாமல் ஒரு நான் அதை வந்து ஒரு ப்ரோட்ரே பண்ணுறீங்கல்ல, அந்த கேரக்டரை ப்ரோட்ரே பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்கல்ல, அதுதானே அவருக்கு ஒரு பெரிய மைனஸாக போச்சு. அது அடுத்தது இப்போ இவருக்கு ஆரம்பிக்கிறீங்கல்ல, உங்களோட வேலை இதானே, இதை ஏன் பண்ணுறீங்க? உண்மையை பேசுங்க. அவர் மேலே அரசியல் பிரச்சனை இருக்கா விமர்சிங்க, அவரோட அரசியல் கொள்கையில் ப்ராப்ளம் இருக்குது, அவர் அரசியல் நடவடிக்கை, அது எதை வேணாலும் நீங்கள் பேசுங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு கேரக்டரை பற்றி ஏன் பேசுறீங்க? அப்போ நான் பேசணுமா ஒரு ஒரு கேரக்டரை பற்றியும்? எனக்கு எவ்வளவோ இன்ஃபர்மேஷன், என்னைக்காவது ஒரு இடத்துல நான் ஒருத்தரை பற்றின ஒரு பர்சனல் கேரக்டர் நான் பேசினதே கிடையாது. அப்போ எப்படி நீங்கள் வந்து ஒரு இதில் உட்காந்து அப்படி பேச, அப்போ உங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. யார் கொடுத்த அஜெண்டா?
யார் கொடுத்தா அந்த அஜெண்டா?
அதான் ஊருக்கே தெரியுது. நான் வேறு தனியாக சொல்லணுமான்னு. மக்கள்லாம் என்னோட புத்தாலிங்க, பார்க்குற மக்கள் அவங்க சொல்லுவாங்க, கீழே கமெண்ட்டில் போடுவாங்க, யோ ஆங்கர் இதுதான் யா அமுதன், இவங்க தான் அவங்க அப்படின்னு அவங்களே கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க. அதோட கோபம் தான் எனக்கு வருத்தமும் கோபத்தினால தான் நான் சொன்னேனே தவிர வேறு எதுக்காகவும் இல்லை. வழக்கமாக பேசாத, அதை என்னால் ரிவீல் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஆனால் அவரை தப்பாக பேசினா அதுக்கு நான் நிற்பேன். அதுக்காக தான் அதை நான் சொன்னேன்.
அதான் நடந்துச்சு இந்த இடத்துல. வேற எந்த உள்நோக்கமும் எனக்கு கிடையாது. அது என்னை அறியாமல் வந்தது பிரதர். அவர் மேலே இருக்கிற ஒரு மரியாதையில் என்னை அறியாமையே அந்த கோபத்தின் வெளிப்பாடாக தான் நான் அதை சொன்னேன். அந்த இடத்துல கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம், இன்னும் மெச்சூரிட்டி இல்லை. வரும் காலங்களை நான் இன்னும் கண்ட்ரோல் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன்.
ஓகே, இவ்வளோ பிரச்சனைகள் ஆரம்பிச்சது அப்படிங்கிறது வேல்முருகன் அவர்கள் விஜய் அவர்களை பற்றி பேசின அந்த ஒரு கருத்துலேருந்து தான். இன்னமும் எந்த விதமான ஒரு அறிக்கை, ஒரு எதிர்ப்பு, இல்லை ஒரு மன்னிப்பு எதுவுமே வராமல் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையே கடைபிடிச்சிட்டு போகிறது அப்படிங்கிறது மாதிரி வேல்முருகன் அவர்கள்ட்டேருந்து பேசினதுக்கு உண்டான ஒரு மன்னிப்பு இந்த மாதிரியான பேசிட்டோம், இல்லை அறிக்கை, இந்த மாதிரியான விஷயங்கள்
யார் மன்னிப்பு கேட்கணும்? ஓ, வேல்முருகன் எங்க விஜய் தான் எங்களை மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார், அதுக்கு சொல்கிறீங்களா? அன்னி
எந்த மாதிரியா வேணாலும் இருக்கட்டுமே, இரு தரப்புலேருந்து எந்த மாதிரியானாலும் இருக்கட்டுமே, ஒரு கிளாரிஃபிகேஷனுங்கிறதே இல்லாமல் இருக்கு.
இல்லைங்க. இப்போ நீங்கள் சரி நான் வர கரெக்ட், நீங்கள் சொன்ன அர்த்தம் புரியுது, கேள்வி புரியுது. இப்போ நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வேல்முருகன் பேசினதை நீங்கள் கேட்டீங்க. என்ன, திமுக எம்எல்ஏ வேல்முருகன் அண்ணன் பேசினதை நீங்கள் கேட்டீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும்னா, அவர் இப்போ தான் முதல்ல சொல்லும்போது என்ன சொன்னார், முதல் நாள் வந்துருச்சு, அடுத்த நாள் பேட்டி கொடுக்குறாரு, நான் எதுக்கும் அஞ்ச மாட்டேன், நான் வந்து அப்படி, நான் 10 வயசில் தமிழர் படையில் இருக்கும்போதே துப்பாக்கி ஏந்து போனவன் அப்படி இப்படின்னு ஒரு மிரட்டல் தோணியில் நான் இந்த வேல்முருகன்லாம் மன்னிப்புலாம் கேட்க மாட்டான், என் சைடில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். 3 நாள் கழிச்சு, ஒரு 4-5 நாள் கழிச்சு அது பயங்கர வைரலாகி அவர் மேலே ஒரு கெட்ட பேர் உண்டாகி பல பெண்கள், பல மக்கள், பப்ளிக், அது தவெக கட்சி சார்ந்தவர்களும் இல்லை, இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க எந்த எதிர்ப்பு இல்லை, மற்ற எங்கள் சைட்லேருந்தும் இல்லை. நான் ஜஸ்ட்டு அவர் இல்லைங்க, அவர் வந்து ஒரு திமுக எம்எல்ஏ, இது திமுக முதலமைச்சர்கிட்ட தான் இந்த கேள்வி கேட்கணும், உங்கள் எம்எல்ஏவை சார்ந்தவர் ஏன் இப்படி பேசினாரு, கனிமொழி அக்கா கிட்ட கேட்கணும், ஒரு பெண்களுக்கு ஒன்றுனா வருவாங்களே, இப்போ ஏன் அமைதியாக இருக்காங்கன்னு இந்த தோணியில தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இந்த டாப்பிக்கில் இந்த பிரச்சனைக்கு நான் விஜயனாவோ இல்லை தாவேக்காவையோ உள்ளே கொண்டே வரல. நான் முழுக்க முழுக்க இப்பவும் சொல்கிறேன், நான் முழுக்க முழுக்க நேத்திக்கு அந்த டிபேட்டில் அவர் கூட உட்காந்து பேசும்போது கூட நான் கேட்ட கேள்வி, என் சமுதாய மக்களை, என் தங்கச்சிகளை, பெற்றோர்களை, அவர்கள் பெற்றோர்களை ஏன் இழிவுபடுத்தி பேசுனீங்க, இதுக்கு தான் நான் பதில் கேட்குறேன். நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவர் என்ன வேணாலும் விமர்சிச்சிங்க, அதுக்கு பதில் கொடுக்க 100 பேர் இருக்கிறாங்க. அவங்க சைடில் இந்த லைலா மணி கொடுப்பாரு, ரமேஷ் பிரதர் கொடுப்பாரு, ராஜ்மோகன் கொடுப்பாரு, அவங்கெல்லாம் அவங்க செய்தி தொடர்பாளர்கள் அழகாக அவங்களுக்கு அது இது கொடுப்பாங்க, நானும் கொடுப்போம், அது வேற. ஆனால் சமுதாய மக்களை 2 கிராம் தங்கத்துக்கு போயிட்டு கூட்டி கொடுக்குறியே, சொன்னா ஈனப்பிறவியடா தமிழர், ஈனப்பிறவி தமிழர்களான்னு கேட்ட அந்த கோபம் தான் நான் சொல்கிறேன். நான் 1.75 மணி நேரம் பேசினேன், நான் அப்படி பேசினேன், நான் இப்படி பேசினேன், அதெல்லாம் பார்க்கல, இத்தினூண்டு ஒரு நிமிஷம் பேசினதை மட்டும் கேட்குறீங்க, அதை வெட்டி ஒட்டப்பட்டது, அது முதல் நாளே சொல்ல வேண்டியதானே? ஏன் 10 நாள் 4 6 நாள் ஒரு வாரம் கழிச்சு அதுக்கப்புறம் ஒட்டி ஒட்டப்பட்டதுன்னு நீங்கள் முதல்ல நீங்கள் பேசும்போது ஆமாம் நான் பேசினேன், அது 1.75 மணி நேரம் நான் பேசினேன், இத்தனை பேர் வந்து என் கட்சியில் இணைஞ்சாங்க, என் தலைமைனாங்களா, அதுவே தவறு. அதுவே எலெக்ஷன் கமிஷனில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு திமுகவில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ எப்படி வந்து அவர் விட்டுட்டு வந்த கட்சியில் போயிட்டு தலைமை பொறுப்பேற்று புரோட்டோகால் உட்கார முடியும்? அந்த கேள்வி தான் நான் எடுத்து வைக்கிறேன். அடிப்படை சட்டத்தை எடுத்து வைக்கிறேன். ஜனநாயக முறைப்படி இங்கே சட்டம் தானேங்க எல்லாம், இது மன்னராட்சி இல்லையே.
மன்னராட்சியா? அது வேற டாபிக், அது அப்புறம் பேசுவோம். சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள வரல. அப்ப இது மன்னராட்சின்னு ஏத்துக்கிறீங்களா? மன்னர், அந்த மன்னர் கீழே இருக்கும் இவர்கள்லாம் சிற்றரசர்கள். இந்த எம்எல்ஏக்கெல்லாம் அவர் பெரும் தலைவர் மன்னர் உட்கார்ந்துருக்கார், முதல்வர் அவர் மன்னர், அவர் கீழே இருக்கும் சிற்றரசர்கள். எப்படி ஒரு மன்னராட்சியில் சிற்றரசர்கள் அவங்க எம்எல்ஏக்கெல்லாம் சிற்றரசர்கள். இவர்கள் அவர்களோட இடத்துல என்ன வேணாலும் செய்வாங்க, ஆனால் எல்லாமே ஒரு அடிமை வாழ்க்கையாக இருக்கும். அப்படி எடுத்துக்கலாமா? இப்போ தாவேக்கால இருக்கிற ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்களா இது மன்னராட்சி, அப்போ இது அந்த மாதிரி ஆகுதா? அப்போ அப்படி வச்சுக்கலாமா? அதை ஏற்றுக்கிறீங்களா? அப்போ நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு வந்து எடுத்துங்க. முதல்ல எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யுங்க. இப்போவே வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமையராக உட்காருங்க, அப்போ கேளுங்க, பதில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரா இல்லை திமுக எம்எல்ஏவா பண்ருட்டி தொகுதி, இதை முதல்ல எங்களுக்கு தெரியணும். அடிப்படையாக ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு ஒரு விஷயத்த சொல்லாமல், சட்டப்படி ஒரு இது இருக்குது அதை சொல்லாமல் வேற என்னெல்லாமெல்லாம் பேசிட்டு இருக்கிறது. அப்புறம் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரச்சனை ஓடு. அது அந்த கேள்வி மட்டும் தான் என் கேள்வி. நான் சட்டமாக தான் போகிறேன், நீ என் மக்களை அசிங்கமாக பேசியிருக்க, இதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். இது நான் மட்டும் கேட்கல, எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்லவில்லைன்றீங்க. 5 நாள் கழிச்சு என்னை வலைதளங்களில் அசிங்க அசிங்கமாக அவதூறாக பேசிக்கொண்டிருக்கும் விஜயின் ரசிகர்களும் தொண்டர்களும் கழக தோழர்களும் அவங்க தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவங்களாம் விஜயின் தொண்டர்கள்னு யார் சொன்னா? நான் எழுதி தரேன், விஜய் அண்ணாவோட ரசிகர்கள், தவெக தொண்டர்கள், என்ன விஜய் அண்ணாவோட அபிமானிகள், விஜய் அண்ணாவோட அபிமானிகள் யாருமே கீழ்த்தனமாக இப்படி பேச மாட்டோம். உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா? நான் எடுத்து வைக்கிற அடுத்த கேள்வி. இது எல்லாமே எங்களுக்கு, விஜய் அண்ணாவுக்கும் தவெக கழக தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் அபிமானிகளுக்கும் கெட்ட பேர் உண்டு பண்ண யாரோ செய்கிற சமூக வலைத்தளத்தில் செய்கிற வேலை. நீங்கள் நின்று பேசிட்டு போவீங்களா? லைவாக ஓடி இருக்கு, அதுவும் உங்களோட யூடியூப் சேனலில் லைவாகவே இருக்கு. அது ஏதோ ஒரு வீடியோ கிடையாது, தமிழக வாழ்வுரிமை கட்சியோட யூடியூப் சேனல்ல லைவாக இருக்கு. அதை வெட்டி ஒட்டினாங்களாமா யாரோ ஒருத்தன் சமூக வலைத்தளத்தில் ஏதோ ஒரு டம்மி பேரில் ஏதோ ஒரு பேரை வந்து டிவிக்கேன்னு வச்சுக்கிட்டு எவனோ ஒருத்தன் பிடிக்காதவன் எவனோ ஒருத்தன் செய்வானா, அது வந்து விஜயனோட ரசிகர்கள் தான் செஞ்சாங்க, அவங்க தான் இவ்வளோ கீழ்த்தனமாக பேசுகிறாங்கன்றாங்க. ஒரு இதை எடுத்து வைக்கிறீங்க, குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறீங்க. உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா அது தவெக தொண்டன், தவெக கழகத்தில் இருக்கிற தோழன், தொண்டன் கூட கிடையாது, தோழன், அண்ணன் தோழன் தான் சொல்ல சொல்லிக்கிறார் மணினோ, தொண்டன் கிடையாது தோழன், தாவேக்காவோட தோழர்கள் இதை செஞ்சிருக்காங்க, நிர்வாகிகள் செஞ்சிருக்காங்க, நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க, அப்புறம் பேசுவோம். சும்மா அதாவது இதெல்லாம் மடை மாற்று வேலை, திசை திருப்புறது. நீங்கள் பண்ண தப்புக்கு அது நீங்கள் நினைக்கல இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பேக் ஃபயர் ஆன். முதல்ல நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சீனை போட்டீங்க. உங்களை போட்டு அடி அடி நடிக்கிறதுல இப்போ வந்து அப்படியே உல்ட்டா பண்ணி ஒரு திசை திருப்பிட்டு இருக்கீங்க. ஏன் வந்து தவெக சைட்லேருந்து எந்த விதமான எதிர்ப்போ இல்லை ஒரு கிளாரிஃபிகேஷனோ இல்லை அப்படின்னா இதற்கான அறிக்கையோ what ever it is எதுவுமே வராமல் அமைதியாக விட்டுட்டாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் இது அண்ணங்கிட்ட போயிருக்கு, விஜய் அண்ணாட்ட.
ஒரு கிளாரிஃபிகேஷன்.
விஜய் அண்ணா ஒரே வார்த்தையில் இதை விட்டுருங்க, அதாவது தலைமைகள் பேசியிருக்காங்க, அது ஆனந்த் அண்ணா பேசினாரா, ஜான் சார் பேசினாரா, யார் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் இதுதான். அது என்ன அப்படின்னா வந்த இன்ஃபர்மேஷன் இது உண்மையாக தான் இருக்கணும். ஏன்னா அவர் சொன்ன பதில் எனக்கு புரியுது, இது சத்தியமாக அண்ணன் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. என்னன்னா இதை அப்படியே விட்டுருங்க, அவர் ஏதோ ஒரு தடவை சொல்லிட்டு போயிட்டார். இப்போ நம்ம இதை பேசி இதுக்கு ஏதாவது ஒரு மறுப்பு கொடுத்தோ இல்லை ஏதாவது பேசி போக வச்சுதுன்னா அது வைரல் ஆச்சுன்னா ஒவ்வொருத்தரும் இதை சொல்லி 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 இன்னும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நம்ம மக்களை நம்ம அசிங்கப்படுத்த வேணாம். ஒரு தடவை சொல்லிட்டு அவனாவது ஒரு தடவை தான்டா சொன்னான், அதை சொல்லி காமிச்சு சொல்லி காமிச்சு 100 தடவை அதை சொல்லி சொல்லி காமிச்சேடா அப்படின்னு ஒரு சொல்லுவோம் இல்லையா? டேய் அவனாவது ஒரு தடவை சொல்லிட்டு போயிட்டான்டா, அதையே எத்தனை வாட்டிடா சொல்லி சொல்லி குத்தி காட்டுவீங்க அப்படின்னு இருக்குல்ல. அந்த ஆஸ்பெக்டில் அவர் அது வேண்டாம், விட்டுருங்க, அப்படியே மறந்துடுவோம், அடுத்த வேலை நம்ம பேசுகிறத கம்மி பண்ணிப்போம், செயலில் ஜாஸ்தி ஈடுபடுவோம் அப்படின்னா. இன்னைக்கு கூட அவர் காத்தால நடந்த ப்ரோக்ராமில் நம் பேச்சை குறைத்து கொள்வோம்னு சொல்லியிருக்கார் இல்லையா? இவ்வளோ நல்ல மனுஷங்க இந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் கிடச்சிருக்கீங்க. தமிழக மக்களே, இப்படிப்பட்ட ஒரு நல்லவனை தயவு செய்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா அந்த அந்த அதோட வலியும் அதோட தோல்வி உங்களுக்கு தான், அவருக்கு இல்லை. இந்த காணொலி மூலமாக சொல்கிறேன். ஒருவர் நான் தன்னை இத்தனையும் அவரை தான் இழிவுபடுத்தியிருக்காரு, தனிச்சு கூட சொல்லலை, பர்டிகுலராக அவரோட கேரக்டர் அசாசினேஷன் விஜய் அவ பண்ணதுக்கே அவர் இந்த அளவுக்கு இதை பேசி பெரிதுபடுத்தி மேலும் மேலும் இதை கொடுக்க வேணாம், இது ஒரு தவறான ஒரு வார்த்தைகளும் சொற்களும், இதை இன்னும் நம்மளும் சொன்னால் அது மக்களை இன்னும் போயிட்டு அது காயப்படுத்தும், இதை விட்டுடுவோம், வேற ஏதாவது பார்த்துக்கலாம், மற்ற அரசியல் விஷயத்தில் பேசுவோம், என்னை பற்றி தானே பேசினாரு, விட்டுருங்க அப்படின்ற அந்த குணம் இருக்குல்ல, சல்யூட்னா உனக்கு.
நேற்று அகமதாபாத்தில், குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் கிட்டத்தட்ட வந்து பெரிய ஒரு விமான விபத்து பெரிய அளவுக்கு நாட்டே வந்து உலுக்கியிருக்கு. அதற்கு இன்னைக்கு நடந்த 3ஆம் கட்ட கல்வி விருது வழங்கும் விழாவில் விஜய் அவர்கள் வந்து இரங்கல் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. எப்படி?
இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். நீங்கள் முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடினார் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழக அரசு கார்பரேஷன் இதுலேயே சென்னை கார்பரேஷன்லேயே இது தமிழ் தாய் வாழ்த்துலாம் பாட மாட்டாங்க. ஆனால் தமிழை நாங்கள் தான் காப்பாற்றுறோம், நாங்கள் தான் தமிழர்கள், தமிழுக்காகவே நாங்கள் தமிழ் எங்கள் உயிர் மூச்சு பேச்சுன்னு லைனாக லிஸ்ட்டு போடுவாங்களே தமிழ் தாய். ஆனால் பார்த்தீங்களா, தமிழ் தாய் வாழ்த்து பாடி அண்ணனே என்ன அந்த 2 நிமிடம் மௌனம் இருக்கணும்னு சொல்லி, அது கூட முக்கியமாக இன்னொன்று சேர்த்து சொன்னார், என்னை பற்றி 26 பற்றி தயவுசெய்து பேசாதீங்க, என்ன இளைய காமராஜர் அதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம், நீங்கள் பேசணும்னு விரும்பப்பட்டீங்கன்னா உங்கள் தாய் தந்தையரை பற்றி, உங்கள் பள்ளிகளை ஸ்கூலை பற்றி, உங்களோட ஆசிரியர்களை பற்றி மட்டும் பேசுங்க. இந்த 26 விஷயத்தை அப்படியே நம்ம பேசாமல் இருப்போம், செயலில் ஈடுபடுவோம், கம்மியாக பேசுவோன்ட்டார். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? எனிவே நானும் அவங்க ஆத்மா சாந்தி அடைய மனமார்ந்த இது தெரிவிச்சுக்கிறேன்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.